சலாம் அலைக்கும். என் பெயர் பிரபாகரன். இந்த பெங்களூர் தமிழ்ச்சங்கம் பல கவிஞர்களுக்கு, பேச்சாளர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு தாயாக இருந்து தமிழ் பாலூட்டி, சீராட்டி, பாராட்டி வளர்த்து வருகிறது. அப்படி வளர்ந்தவனுள் நானும் ஒருவன். நான் இந்த பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தின் பொற்கிழி பேச்சாளர் என்று சொல்லிக் கொள்வதில் இங்கு நான் பெருமைப்படுகின்றேன். இங்கு எத்தனையோ பல அறிஞர்கள், சான்றோர்கள், மகான்கள் வந்து சென்ற இடம் இது. இது ஒரு புண்ணிய இடம். எனவே இது போன்ற ஒரு புண்ணிய ஸ்தலத்திலே இஸ்லாமிய சகோதரர்களின் சகோதரிகளின் புனித நூலான திருக்குர்ஆனை பற்றிய கேள்வி பதிலை இங்கே கேட்கின்ற நிகழ்ச்சியை செய்த உங்களுக்கு நான் முதலில் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். இந்த இடத்திலே உலக மக்களுக்கெல்லாம் பொதுவான திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரின் இந்த திருவள்ளுவர் அரங்கத்திலே இந்நிகழ்ச்சியை செய்தமைக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். என்னுடைய கேள்வி, இந்து மதத்திலே கற்பு, பேச்சுரிமை, எழுத்துரிமை இம்மூன்றையுமே ஆண் பெண் இருவருக்குமே சமம் என்று கூறுகிறது. உதாரணத்துக்கு கற்பு என்பது சிலர் நினைக்கிறார்கள் கற்புனா பொண்ணு தான் கற்பா இருக்கணும், ஆம்பளை வந்துட்டு என்ன தவறுனா செய்யணும். அப்படி அல்ல. கற்பு ஒரு ஆணும் கற்புடையனாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது இந்து மதம். ஒருவனுக்கு ஒருத்தியே என்று மிக மிக ஆழமாக வலியுறுத்துகின்ற மதம் இந்து மதம். அதே போல பேச்சுரிமை எழுத்துரிமை பார்த்தீங்கன்னா பேச்சுரிமை எழுத்துரிமை ஒரு ஆணுகள் தான் பொண்ணுகள் கிடையாதுன்னு இல்லை. பேச்சுரிமை எழுத்துரிமை ஆணுங்களுக்கும் சமம் நான் சொல்ற மதம் இந்து மதம். இதனை பற்றி இஸ்லாத்திலே என்னை கூறுகிறது? அடுத்தபடியாக சமீபத்தில் இஸ்லாம மதத்தை சேர்ந்த சானியா அவர்களும் நடிகை குஷ்பு அவர்களும் ஒரு பெண் திருமணத்திற்கு முன்பாகவே செக்ஸ் உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு பத்திரிகையில பேட்டியை அளித்தார்கள். எனவே அதனை பற்றி இஸ்லாம் மதம் என்ன கூறுகிறது என்றும் இவ்விரண்டு கேள்விகளுக்கும் ஐயா அவர்கள் தயவு செய்து பதிலளிக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, கற்பு, பேச்சுரிமை, எழுத்துரிமை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று கேட்கிறார். முதலாவதாக கற்பு என்று சொல்ல வந்தால் அது பொது என்பது எல்லோரும் ஏற்றுக்கொண்ட கருத்து. இஸ்லாமும் அதை சொல்லுகிறது. பாரதி சொன்னதாக நாம் அடிக்கடி சொல்லுவோம், கற்பு என்று சொல்ல வந்தால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம் என்று சொல்ல கருத்து. 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் வந்த குர்ஆன் இதை பற்றி மிக தெளிவாக சொல்கிறது.
ஒல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் ஒல் ஹாஃபிலாத்தி, கற்புடைய ஆண்களும் பெண்களும். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, கற்புள்ள ஆண்களும் பெண்களும். ஆக கற்பு என்பது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. கற்பு நெறி தவறுதல் என்றால் என்ன? திருமணத்திற்கு அப்பாற்பட்ட எல்லா உறவுகளும் கூடா உறவுகள். இஸ்லாத்தின் பார்வை திருமணத்திற்கு அப்பாற்பட்ட எல்லா உறவுகளும் கூடா உறவுகள், அது கேடான உறவுகள். அது சம்மதத்தின் பேரில் நடைபெற்றாலும் சரியே. இன்னைக்கு பல பேர் சொல்றான், வலுக்கட்டாயமாக பலாத்காரப்படுத்தினால்தான் அது விபச்சாரம், சம்மதத்தின் பேரில் நடந்தால் அது ஒண்ணுமில்லை என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு மேல்நாட்டில் அதான் நடந்துட்டு இருக்கு. மேல்நாட்டிலாம் போனீங்கன்னா அந்த dating, boy friend, girl friend என்னெல்லாம் சாதாரணமாக வைத்துக் கொண்டே கேட்டால் என்ன சொன்னா, அவளுக்கு அவனை பிடிக்குது, அவனுக்கு இவ்வளோ பிடிக்குது, போடுறாங்க, இதில் என்ன சார் பெரிய குறையை காண்றீங்க என்று தான் கேட்கிறார்கள். சம்மதத்தின் பேரில் அந்த உறவுகள் இருந்தாலும் திருமண உறவுக்கு அப்பாற்பட்ட அத்தனை உறவுகளும் கற்பு நெறி தவறிய உறவுகள். ஏற்கனவே நிச்சயம் செய்யப்பட்ட ஆணும் பெண்ணும் திருமணத்துக்கு முன்னரே உறவு கொண்டாலும் அது கற்பு நெறி தவறிய உறவுகள். இன்னைக்கு அந்த தவறு நடந்துட்டு இருக்கு. திருமணத்துக்கு முன்னாலே ரெண்டு பேரும் ஒன்னா விடுறாங்க. இது கூட தவறான ஒரு உறவு என்றுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அல்லது இன்றைக்கு மேல்நாட்டிலே இருப்பதை போல திருமணமே வேண்டாம், கோஹேபிட்டேஷன், லிவிங் டுகெதர், கொஞ்ச நாளைக்கு ஒன்னா இருப்போம், கொஞ்ச நாளைக்கு ஒன்னா பிரிஞ்சுக்கிடுவோம் என்று சொல்லுகின்ற உறவுகள், இதுவும் கற்பு நெறி தவறிய உறவுகள் என்றுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. ஆக கற்பு ரெண்டு பேருக்குமே பொதுவானது. கற்பு நெறி தவறிய ஆணுக்கும் தண்டனை உண்டு இஸ்லாத்தின் பார்வையில், கற்பு நெறி தவறிய பெண்ணுக்கும் தண்டனை உண்டு. அவளுக்கு ஒரு தண்டனை, இவளுக்கு ஒரு தண்டனை, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தண்டனை தான். திருமணம் ஆகாத முறையிலே, திருமணம் ஆவதற்கு முன்னர் அவர்கள் கூடா உறவு வைத்திருந்தால் அவர்களுக்கு கசையடிகள் வழங்கப்படும். திருமணம் ஆன பின்னர் கூடா உறவுகள் வைத்திருந்தால் மரண தண்டனை வழங்கப்படும். ரெண்டு பேருக்கும் உண்டு, ஆணுக்கும் பொண்ணுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது கற்பு பற்றியது. பேச்சுரிமை எழுத்துரிமை பற்றி சொல்லுகிற போது முதலாவதாக முழுமையான கருத்து சுதந்திரம் என்பது எங்குமே கிடையாது. No absolute freedom. நம்ம நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். கருத்து சுதந்திரம் உண்டு கட்டுப்பாடுகளோடு. எந்த கட்டுப்பாடு? Freedom of conscience, freedom to profess, practice and propagate religion subject to public morality and order. மதத்தை பின்பற்ற பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி உண்டு, பொது ஒழுங்கு அமைதிக்கு கட்டுப்பட்டு. ஆக கட்டுப்பாடு உண்டு. நினைச்சதெல்லாம் பேச முடியாது, நினைச்சதெல்லாம் எழுத முடியாது. நாட்டினுடைய இறையாண்மைக்கும் நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்துகின்ற எந்த எழுத்தையும் எழுத முடியாது.
நமது நாட்டோடு நல்லுறவு வைத்திருக்கின்ற மற்ற நாடுகளை பற்றி குறையாக எழுத முடியாது. இந்த உறவுகளை பாதிக்கிற வரையில் எழுத்துக்களை எழுத முடியாது. கோர்ட்டுகளை அவமதித்து எழுத முடியாது, இல்லையா? ரெண்டு சமுதாயங்களை மோதுகின்ற வகையிலே துவேஷம் ஊட்டுகின்ற எழுத்துக்களை எழுத முடியாது. ஆக அப்சல்யூட் ஃப்ரீடம் என்பது எங்குமே கிடையாது. எல்லா சுதந்திரங்களும் வரையறைக்கு உட்பட்டவைதான். ஆக இஸ்லாமும் சொல்லுகிறது, வரையறைக்கு உட்பட்ட சுதந்திரம் தான் உண்டு. ஒரு மதத்தை விமர்சனம் செய்யலாம், ஒரு கருத்தை விமர்சனம் செய்யலாம், ஆனால் இழிவுபடுத்தக்கூடாது. குர்ஆனிலே வசனம் இருக்கிறது, வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், மற்றவர்கள் வணங்குகின்ற அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். குர்ஆன்ல வசனம் இருக்கு. மற்றவர்கள் வணங்குகின்ற பிற தெய்வங்களை பழிக்காதீர்கள். விமர்சனம் செய்யலாம், குர்ஆனிலே விமர்சனம் இருக்கு. உருவ வழிபாடு குறித்த விமர்சனம் இருக்கிறது. இயேசு பெருமான் கடவுள் என்ற கருத்தை இஸ்லாம் மறுக்கிறது. அதே சமயத்தில் இயேசுவினுடைய புனிதத்தன்மை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. ஆக மறுப்பது என்பது வேறு, மதிப்பது என்பது வேறு. ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மறுக்கலாம், ஆனால் மதிக்க வேண்டும். ஆக கருத்து சுதந்திரம் இன்னொருடைய உணர்வுகளை காயப்படுத்துகின்ற விதத்திலும் இன்னொருடைய மதத்தை இழிவுபடுத்தும் வரையிலும் இந்த கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடாது என்பதிலே அரசாங்கம் ஒரு ஆட்சியாளருக்கு முன்னர் உண்மையை உரைக்கலாம். இஸ்லாம் சொல்லுகிறது, அறப்போரிலேயே சிறந்த அறப்போர் கொடுமைக்கார ஆட்சியாளனுக்கு முன்னர் உண்மையை எடுத்துரைப்பதுதான் அறப்போரிலேயே சிறந்த அறப்போர் என்றார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். சொல்லலாம், ஆனா அதுக்காக துரோகம் விளைவிக்க, நாட்டுக்கு துரோகம் விளைவிக்க கூடாது. ஆக இப்படி கட்டுப்பாடுகள். ஆக அந்த அடிப்படையிலே கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாம் உண்டு. இன்னொரு கருத்தையும் பார்க்க வேண்டும். ஒருவன் ஒரு கருத்தை சொன்னால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் வழி செலுத்துகிறது. ஒரு கருத்தை சொன்னா கருத்தை கருத்தால சந்திக்க வேண்டும், கருத்தை கத்தியால சந்திக்க கூடாது. அறிவை அறிவால சந்திக்கணும், அறிவை அறிவாளால சந்திக்க கூடாது, இல்லையா? ஆக கருத்தை கருத்தால் சந்தி என்று குர்ஆனிலே வசனம் இருக்கிறது. அவர்கள் எந்த விளக்கத்தை உங்களிடத்திலே கொண்டு வந்தாலும் லா யௌதூனக பிமதலின் இல்லா ஜஅனாக பில் ஹக்கி வ அஹ்ஸன தஃப்சீரா, குர்ஆன் சொல்கிறது. அவர்கள் எந்த விளக்கத்தை உங்களிடத்திலே கொண்டு வந்தாலும் அதைவிட சிறந்த விளக்கத்தை நாம் உங்களுக்கு அளித்திருக்கிறோம், அதைவிட சிறந்த உண்மையை நாம் உங்களுக்கு அளித்திருக்கிறோம். மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மற்ற கொள்கைகளை சார்ந்தவர்கள் உங்களிடத்தில் ஒரு கொள்கையை கொண்டு வந்தால் அதை விட சிறந்த கொள்கை இதில் இருக்குப்பா, அதை சொல்லு. இறைவனுடைய பாதையில் மக்களை நீங்கள் அழைப்பதாக இருந்தால் விவேகத்தை கொண்டு அழையுங்கள், அழகிய வார்த்தைகளை கொண்டு அழையுங்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆக அறிவுபூர்வமா எந்த கருத்தையும் அறிவுபூர்வமாக சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஒருவேளை உங்களை அவன் திட்டினால், உங்கள் மதத்தை பழித்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுக்கும் குர்ஆன்ல வசனம் இருக்கு.
நீங்கள் அநேக வசைமொழிகளை நீங்கள் கேள்வி வருவீர்கள். அப்போது நீங்கள் பொறுமை உடையவர்களாக நடந்து கொள்ளுங்கள், இறைவனுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். பொறுமை இழந்து தப்பு தண்டா செஞ்சிடாத, அநீதி இழைத்து விடாதே என்ற ஒரு கருத்தை சொல்கிறது. ஆக கருத்து சுதந்திரம் உண்டு, கருத்தை கருத்தால் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் இஸ்லாம் மனிதனுக்கு கற்றுத்தருகிறது. ஆகவே ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. இப்ப நீங்க சொல்ற கடைசியான ஒரு விவகாரத்தை சொல்லி முடித்து விடுகிறேன். இந்த குஷ்பு சுஹாசினி விவகாரம் இருக்க, அந்த அம்மா சொன்னது தப்பு. யாரு? குஷ்பு அவர்கள் சொன்ன கருத்து தவறு. அதில் எந்த மாற்று கருத்து சொல்ல முடியாது. திருமணத்திற்கு முன்னரே உறவு வைத்துக் கொள்ளலாம், திருமணத்திற்கு அப்பாலும் உறவு வைத்துக் கொள்ளலாம். ஒன்றை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும், என்னவென்றால் நோய் வராமல் பார்த்துக்கிடுங்க, புள்ள பிறக்காம பார்த்துக்கிடுங்க. இதை மட்டும் பார்த்துக்கிட்டு உறவு வைத்துக் கொள்ளலாம்னு அந்த அம்மா சொன்னதை எந்த நியாயம் உள்ளவன் தான் ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த அம்மா சொன்னதும் தப்பு. அந்த அம்மாவுக்கு இவங்க பதில் கொடுத்தாங்க பாருங்க, அது அதை விட தப்பு. தொடப்பக்கட்டை, செருப்பு, கழுதை, இதா பதிலே, இதா அதுக்கு பதிலே, இப்படியா பதில் சொல்றது? தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோர்ட்லையும் கேஸ் போட்டாச்சு, ஒரு கோர்ட்டு பாக்கி இல்லை. இதுவெல்லாம் சந்திக்கிற முறைகள் அல்ல. இவங்க உண்மையிலேயே கோவப்படுவதாக இருந்தால் அந்த கட்டுரையை வெளியிட்ட பத்திரிகையின் மீது கோவப்பட்டிருக்க வேண்டும். நான் அந்த பத்திரிகையை தொடராக படித்துக் கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு வருஷமும் அந்த பத்திரிகைக்கு இதே தான் வேலை. ஒவ்வொரு வருஷமும் செக்ஸை பத்தி கட்டுரை போடாத மாதமே கிடையாது. அதுவும் செக்ஸ் எஜுகேஷனா இருந்தா பரவாயில்ல, செக்ஸ் எஜுகேஷன் என்பது வேறு, பாலியல் கல்வி அது சிலர் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் சொல்வது செக்ஸ் எஜுகேஷன் அல்ல, வல்காரிட்டி, ஆபாசம், அசிங்கமான பேட்டிகள், அசிங்கமான கணிப்புகள். ஆக அந்த பத்திரிகை எதிரல்லவா இவர்கள் குரல் கொடுத்திருக்க வேண்டும். இது ஏதோ அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக நமக்கு தெரிகிறது, நமக்கு தெரிகிறது. வேறு ஏதோ ஒரு விவகாரம், நடிகர் சங்கத்திற்குள் வேறு ஏதோ ஒரு விவகாரம், அந்த விவகாரத்திற்கு பழி தீர்ப்பதற்காக இப்படி நடந்து கொண்டார்களோ என்றுதான் நமக்கு என்ன தோன்றுகிறது. ஆக உண்மையிலேயே இவர்கள் ஆபாசத்திற்கு எதிராக குரல் கொடுப்பதாக இருந்தால் அந்த பத்திரிகைக்கு எதிராக, சினிமாக்களுக்கு எதிராக, டிஸ்கோத்தேக்களுக்கு எதிராக, இதற்கு எதிராக அல்லவா குரல் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி செய்யாத போது அங்கே ஏதோ உள்நோக்கம் இருப்பதாகத்தான் நாம் இங்கே சந்தேகப்பட வேண்டியிருக்கிறது என்பதனையும் ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறினார் நக்கீரன். அதுபோல் ஐயா அவர்கள், நான் இஸ்லாம மத சார்ந்த குஷ்புவையும் அவருக்கும் கொஞ்சம் சாதகமாக பேசுவார் நினைச்சேன். ஆனால் இவர் நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்றவாறு அவர் இருக்கிறார். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை நான் பார்த்தது கிடையாது. இவர் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி என்று நான் கூறுகிறேன். தயவு செய்து கரகோஷம் கொடுங்கள் தாய்மார்களே, பெரியோர்களே. இவர் இஸ்லாம் மதத்தை மட்டுமல்ல, எல்லா மதத்திற்கும் இவர் ஒரு ஜட்ஜாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம்.
மைக்.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிற்கான ஒரு தகுதி உள்ளவரை இங்கு அழைத்திருப்பதற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.